வணக்கம் நண்பர்களே, Tamil Devotee சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மதுரையிலிருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள Kuruvithurai குரு பகவான் ஆலயத்துல தான் தரிசனம் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து Kuruvithurai குரு பகவான் கோவிலுக்கு நேரடியா நகர பேருந்து வசதி இருக்கு. மதுரை நகரத்திலிருந்து மேற்கு திசையில இருக்கு Kuruvithurai. நம்ம வந்து சோழவந்தான் போய் அங்கிருந்தும் போகலாம். சோழவந்தான்ல இருந்து ஷேர் ஆட்டோ வசதியும் இருக்கு. Kuruvithurai குரு பகவான் கோவில்ல குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் பெருமாளை நோக்கி சுயம்பு மூர்த்தியா காட்சியளிக்கிறாங்க பக்தர்களுக்கு. வாங்க இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நண்பர்களே, குரு பகவானுக்குன்னு தனியா எத்தனையோ ஆலயங்கள் இருந்தாலும் இந்த Kuruvithurai குரு பகவான் ஆலயத்துக்கு தனி சிறப்பு உள்ளது. அது என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் பெருமாளை நோக்கி இந்த ஆலயத்துல மட்டும்தான் தவம் இருந்து தன்னோட மகனான கச்சனை காப்பாத்துறாரு. அதனாலதான் பெருமாளை நோக்கி தவம் இருந்த ஒரே இடம் இதுதான். அதனால இந்த Kuruvithurai குரு பகவான் ஆலயத்துக்கு தனி சிறப்பு. குரு பகவான் கோவில் வைகை ஆற்றோட கரையில அமைஞ்சிருக்கு. இது கோவில், இது குரு பகவான் கோயில். இந்த மஞ்சள் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. எதிர்த்தாப்புல தெரிகிறது சித்திரரத வல்லப perumal கோவில். குரு பகவானை பத்தி உங்க எல்லோருக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்குறேன். குரு பகவான் சப்த ரிஷிகள்ல ஒருவரான ஆங்கிரசா முனிவரோட மகன். குரு பகவான் தேவர்களோட குரு. நவகிரகங்கள்ல ஒருத்தர், வியாழன் கிரகத்தோட அதிபதி. நவகிரகங்கள்ல குரு பகவான் மட்டும்தான் சுபகிரகம். குரு பகவான் நான்கு வேதங்களையும் அறுபத்தி நாலு கலைகளையும் நன்கு கற்று தேர்ந்தவர். இவரை பிரகஸ்பதி அப்படின்னு கூப்பிடுவாங்க. குரு பகவானை வழிபடுறதுக்கு வியாழக்கிழமை உகந்த நாள். குரு பகவானை வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாரந்தோறும் நம்ம போய் வழிபட்டோம்னா அவர் நம்மளுக்கு அறிவையும் ஞானத்தையும் கொடுப்பாரு. நவகிரகங்கள்ல வடக்கு பார்த்து குரு இருப்பாரு. ஆனா இந்த Kuruvithurai குரு பகவான் கோவில்ல பெருமாளை நோக்கி துறை அமைச்சு பெருமாளை நோக்கி வேண்டிக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தன்னோட மகனான கசனை அசுரர்கள்ட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக இந்த குருவித்துறையில பெருமாளை நோக்கி குரு பகவான் தவம் இருக்கிறாரு. குருவித்துறையில உள்ள பெருமாளோட பேர் வந்து சித்திரரத வல்லப perumal. தாயார் பேரு செண்பகவல்லி தாயார். இந்த கோவில்ல உள்ள மூலவர் விக்கிரகத்தை சந்தன மரத்துல செஞ்சிருக்காங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட perumal காட்சி கொடுக்கிறாரு. குருவித்துறையில உள்ள perumal கோவில பன்னெண்டாம் நூற்றாண்டுல ஜடவர்ம வல்லப பாண்டியன் அப்படிங்கிற மன்னன் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. சித்திரரத வல்லப perumal பேரே வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா? இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்ப்போம். சித்திரங்கள் வரையப்பட்ட அழகான தேர்ல சித்திர மாசம் சித்திர நட்சத்திரத்தன்னைக்கு குரு பகவானுக்கு perumal இந்த கோவில்ல இந்த வைகை ஆத்தோட தென்கரையில குருவித்துறையில காட்சி கொடுத்ததுனால சித்திரரத வல்லப perumal அப்படின்னு பேர் வந்துருச்சு.
இப்ப கதைக்கு வருவோம். இப்ப புராணப்படி இந்த கதை எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா நான்கு யுகங்களுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த நாலு சதுர்யுகங்களுக்கும் முன்னாடி புராணப்படி இந்த கதை ஆரம்பிக்குது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரிய போர் நடக்குது. அந்த போர்ல தேவர்களும் நிறைய பேர் இறந்து போறாங்க, அசுரர்களும் இறந்து போறாங்க. புராண காலங்கள்ல போர்ல உயிர் இழக்கிறவங்களை திருப்பி வந்து உயிர்ப்பிச்சு வர வச்சிருவாங்க. அசுர குருவான சுக்கராச்சாரியார் மிருத சஞ்சீவினி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லியே அசுரர்களை திருப்பி வந்து உயிர் கொடுத்துருவாரு. ஆனா நம்ம தேவகுருவான குரு பகவான் பிரகஸ்பதி சஞ்சீவினி மூலிகையை கொடுத்து உயிரை வரவழைப்பாரு. ஆனா மூலிகையை கொடுத்து உயிரை வரவழைக்கிறதுக்கு காலதாமதம் ஏற்பட்டதுனால இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு இந்திரன் தலைமையில தேவர்கள்லாம் ஆலோசனை நடத்துறாங்க. தேவர்கள்ல யாராவது ஒருத்தர் போய் அசுர குருவான சுக்கராச்சாரியார்கிட்ட இந்த மிருத சஞ்சீவினி அப்படிங்கிற மந்திரத்தை கத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு ஆலோசனையில முடிவு பண்றாங்க. அதுக்கு குருவோட மகனான கச்சனை தேர்ந்தெடுத்து அவரை அனுப்புறாங்க. தேவர்கள் எடுத்த முடிவுப்படி கச்சனும் சுக்கராச்சாரியாரை பார்த்து இந்த மிருத சஞ்சீவினி அப்படிங்கிற மந்திரத்தை எப்படியாவது கத்துட்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்சு புறப்படுறாரு. புறப்படையில குரு பகவான் அவருக்கு ஒரு நிபந்தனை விதிக்கிறாரு. இங்கிருந்து நீ பிரம்மச்சரியத்தோட போற, அங்கிருந்து வரையிலையும் நீ பிரம்மச்சரியத்தோட தான் திரும்பி வரணும் அப்படின்னு ஒரு நிபந்தனையோட கச்சனை அனுப்பி வைக்கிறாங்க. கச்சனும் சுக்கராச்சாரியாரை தேடி காடு மேடு எல்லா பகுதியிலையும் அலைகிறாரு. சுக்கராச்சாரியாரை கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் காட்டுக்குள்ள ஒரு பெண் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கத பாக்குறாரு கச்சன். அவ யாரு அப்படின்னா சுக்கராச்சாரியாரோட மகள் தேவயானி. அது தேவயானி வந்து சுக்கராச்சாரியாரோட மகள்னு கச்சனுக்கு தெரியாது.
இருந்தாலும் கசன் தேவயானிக்கு.
உதவி பண்ணி அந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து அவளை வெளியே கொண்டு வந்துடுறாரு. அந்த தேவயானிக்கு வந்து கஜன் மேல அந்த டயத்துல வந்து ஒரு காதல் வந்துருது. தேவயானி கச்சன்ட்ட நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கிறா. அதுக்கு கஜன், நான் வந்து தேவலோகத்துல இருந்து வர்றேன், சுக்கராச்சாரியாரை பார்த்து இந்த மந்திரத்தை கத்துட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தேவயானி, நான் உங்களை காதலிக்கிறேன், நான் எங்க அப்பாட்ட உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கஜனை சுக்கராச்சாரியார்கிட்ட தேவயானி கூட்டிட்டு போறா. சுக்கராச்சாரியார் வந்திருக்கிறது யாரு அப்படிங்கிறத தன்னோட ஞான திருஷ்டினால தெரிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் பேசாம இருக்கிறாரு தெரியாத மாதிரி. இப்படியே காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த டயத்துல வந்திருக்கிறது யாரு அப்படிங்கிறது அசுரர்களுக்கும் தெரிஞ்சு போயிருது. கஜன் யாரு, எதுக்காக வந்திருக்கான், என்ன காரணத்துக்காக வந்திருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. இதனால கச்சனை வந்து அசுரர்கள் கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணி எரிச்சிடுறாங்க. எரிச்சு அவனோட சாம்பலை சுக்கராச்சாரியார் குடிக்கிற தண்ணியில கலந்து கொடுத்துட்றாங்க. சுக்கராச்சாரியாரும் வாங்கி குடிச்சிடுறாரு.
கச்சனை காணாம தேவயானி அலைஞ்சு திரியிறா. கடைசியில கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் சுக்கராச்சாரியார்கிட்ட வந்து தன் தந்தையான சுக்கராச்சாரியார்கிட்ட வந்து முறையிடுறா, எப்படியாவது கச்சனை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி சுக்கராச்சாரியாரும் தன்னோட மகன் மேல இருந்த பாசத்தினால தன்னோட ஞான திருஷ்டினால பாக்குறாரு. சுக்கராச்சாரியாருக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா அவர் குடிச்ச தண்ணியில கச்சனோட சாம்பலை கலந்து அசுரர்கள் கொடுத்துட்டாங்க. அது இப்ப வந்து கசன் வந்து அவரோட வயிற்றுக்குள்ள இருக்கிறது தெரியுது. தேவயானி எப்படியாவது நீங்க கசனை வந்து உயிர் பிழைச்சு வர வைங்க அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறா. உடனே மக மேல உள்ள பாசத்தினால சுக்கராச்சாரியார் மிருத சஞ்சீவினின்ற அந்த மந்திரத்தை சொல்லி கசனை உயிர்ப்பிச்சு வர வைக்கிறாரு. கசன் சுக்கராச்சாரியாரோட வகுத்தை கிழிச்சுக்கிட்டு வெளியில வந்துடுறான். வகுத்தை கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்ததுனால சுக்கராச்சாரியார் இறந்து போயிடுறாரு. கசன் வெளியே வந்தோடனே தேவயானி எங்க அப்பாவை உயிர்ப்பிச்சு கொடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த மிருத சஞ்சீவினிங்கிற மந்திரம் சுக்கராச்சாரியாருக்கு சிவபெருமானால வழங்கப்பட்டது. இந்த மந்திரத்தை ஒருத்தருக்கு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா சொன்னவங்களுக்கு அந்த மந்திரம் மறந்து போயிடும். இதே மாதிரி தான் இங்க மறந்து போயிருச்சு சுக்கராச்சாரியாருக்கு. ஆனா சுக்கராச்சாரியார் இறந்தும் போயிட்டாரு. இப்ப மிருத சஞ்சீவினி மந்திரம் இவனுக்கு மட்டும்தான் தெரியும், கச்சனுக்கு மட்டும். கச்சனும் இந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி சுக்கராச்சாரியாரை உயிர்ப்பிச்சு வர வச்சுட்டான். சுக்கராச்சாரியார் தன்னோட மகளான தேவயானியை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாரு. அதுக்கு கஜன் மறுக்கிறான். ஏன்னா சுக்கராச்சாரியார் வகுத்துல இருந்து வந்ததுனால தேவயானி எனக்கு வந்து சகோதரி முறை வேணும், அதனால சகோதரி முறை இருக்கவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்றான். ஆனா தேவயானி இதுக்கு உடன்படலை. எப்படியாவது நீ என்னைய கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்றான். கஜன் தேவலோகத்துக்கு திரும்புறதுக்கு முடிவு பண்றான். இந்த செய்தியை அறிஞ்ச தேவயானி பாற்கடலை கடையில வந்த சப்த மலைகளோட உதவியோட சப்த மலைகளுக்கு நடுவுல கஜனை சிறை வச்சிடுறான். இங்க இருந்து நீ போகக்கூடாது, என்னை நீ கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லி. குரு பகவான் தன்னோட மகன் போய் ரொம்ப நாள் ஆயிருச்சு அப்படிங்கிறதுனால அவர் வந்து தன்னோட ஞான திருஷ்டினால பாக்குறாரு கஜன் எங்க இருக்கான் அப்படின்னு. கஜன் சப்த மலைகளுக்கு நடுவுல சிறையில இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. எப்படி இவனை மீட்டுட்டு வரலாம் அப்படின்னு நாரத மகரிஷிட்ட ஒரு ஆலோசனை கேட்கிறாரு. நாரத மகரிஷி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வைகை ஆத்தோட தென்கரையில நீ வந்து ஒரு துறை அமைச்சு பெருமாளை நோக்கி தவம் இருந்தீங்கன்னா perumal உனக்கு காட்சி கொடுத்து உன்னோட பையனை மீட்டுட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்றாரு. குரு பகவானும் நாரதரோட ஆலோசனைப்படி இந்த Kuruvithurai யில ஒரு துறை அமைச்சு பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறாரு. perumal அவருக்கு சித்திரை மாசம் சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு சித்திரங்கள் வரையப்பட்ட அழகான தேர்ல வந்து காட்சி கொடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. தன்னோட மகனை வந்து அசுரர்கள்ட்ட இருந்து மீட்டுட்டு வரணும் அப்படின்னு குரு பகவான் வேண்டுகோளை சொல்றாரு. சரி அதையே செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி பெருமாளும் அவருக்கு ஒரு வரத்தை கொடுக்குறாரு.
perumal தன்னோட சுதர்சன சக்கரத்தினால சப்த மலைகளை தகர்த்து கஜனை மீட்டுட்டு வந்து குரு பகவான்கிட்ட கொடுத்துடுறாரு. இதுதான் இந்த கதை. இந்த கோவில்ல perumal கிழக்கு பார்த்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. குரு பகவான் பெருமாளை பார்த்த மாதிரி மேற்கு பார்த்து அருள் பாலிக்கிறாரு. பக்கத்திலே சக்கரத்தாழ்வார் இருக்காரு. இதுதான் இந்த கோவிலோட சிறப்பு. குரு பகவான் துறை அமைச்சு பெருமாளை பார்த்து தவம் இருந்ததுனால குரு அமர்ந்த துறை அப்படிங்கிறது மருவி Kuruvithurai அப்படின்னு இன்னைக்கு எல்லாராலும் அழைக்கப்படுது. சிறப்பான குருஸ்தலம் இது. இங்க வந்து வழிபடுறவங்களுக்கு தடைகள் நீங்கும், ஞானம் பெருகும், சிரமங்கள் குறையும், நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும்.
நண்பர்களே, முதல் முதலாக நம்ம சேனலுக்கு வந்து வீடியோவை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.